இந்த நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கும் பொழுது எங்க வேட்பாளர் வந்திருக்காரான்னு ஒரு பெரியவர் கேட்டார். அதனால கொஞ்சம் இப்படி வந்து நின்றுட்டு கை காமிச்சு பொண்ணு அன்போடு வேண்டிக்கிறேன். நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர்ல தம்பி இசை சீசா மதிவாணன் அவர்களும் உண்டு. ஒருவர் படித்த பட்டதாரி, அவர் ஏற்கனவே நமக்கு பரிச்சயமான ஆள். இந்த தடவையும் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக தம்பி இசை சீசா மதிவாணன் அவர்களை எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் அறிவித்துள்ளார் என்பதை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்கிறேன். இந்த தேர்தல் என்பது இந்திய ஒன்றிய அரசினுடைய தலைமை பீடத்தை யார் கைப்பற்றுவது என்பதற்கான தேர்தல். அதில் தமிழ்நாட்டு சார்பில் முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்களும் புதுவை சார்பில் ஒரு உறுப்பினரும் மொத்தம் ஒன்பது பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்து இந்திய பாராளுமன்றத்துக்கு அனுப்புவது. மொத்தம் சேர்த்து நாற்பது. ஆக அந்த நாற்பது பேரும் சென்று தமிழக தமிழ்நாட்டினுடைய வளங்கள், நமக்கான உரிமைகள், நம்மளுடைய தேவைகள் என்னவோ அதை அங்கு குரல் எழுப்பி அதில் இருந்து தனக்கான உரிமையை பெற்று தருவதுதான் இந்த நாற்பது பாராளுமன்ற உறுப்பினருடைய பணி. சரி, அப்படி இதற்கு முன்பு இருந்த திமுக அப்படி ஏதாவது சாதிச்சிருக்கா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா நீங்க கோடிட்டு பார்க்கணும். இங்க இருந்து போன திமுக உறுப்பினர்கள் இங்க இருந்து போகும்பொழுது சொன்னாங்க, நாங்க நீட்டு தேர்வுல இருந்து விலக்கு வாங்கிடுவோம். அப்படி நீட்டு தேர்வுல இருந்து விலக்கு வாங்கும் பொழுது ஏழை மக்கள் முதற்கொண்டு கடைக்கோடி இன்று இனாங்கல்பட்டியில் இருந்து செல்லக்கூடிய மாணவர்களோட மருத்துவ கல்வியை பயிலலாம், அதற்கு நாங்கள் குரல் எழுப்போம்னு சொன்னாங்க. ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்துவிட்டது. நான் சொல்வது பல கோரிக்கைகள் இருக்கு, அதுல பிரதானமா சொன்னது இந்த ஒண்ணை நம்ம எடுத்துக்கிடுவோம். ஐந்து ஆண்டுகளில் பாராளுமன்றத்தில் திமுக சார்பில் பாராளுமன்றத்தில் எழுந்து நின்று நீட் தேர்வில் இருந்து எங்களுக்கு விலக்கு வேண்டும் என்று எத்தனை முறை பேசினார்கள்? யாராவது சொல்ல முடியுமா? ஒரு முறை கூட சொல்வதற்கு தைரியம் இல்லாத பாராளுமன்ற உறுப்பினர்களை தான் நம்ம தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கிறோம். அப்படின்னா அதை நம்ம நல்லா சிந்திக்கணும். அப்ப அதற்கு மாற்றாக இந்த மண்ணின் தேவைகள் எதுவோ அதை யார் போனால் பேசுவார்கள், அதை எப்படி நமக்கு மீட்டு தருவார்கள் என்பதை நாம் சிந்திச்சு பார்த்து வாக்கு செலுத்தணும். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இன்னைக்கு சிலிண்டருடைய விலை வந்து வீடுகளில் போய் கேட்டு பாருங்க, தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு ரூபா. தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா ஒரு சிலிண்டருடைய விலை, எரிவாயு உருளையுடைய விலை தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. ஆனால் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு நானூறு ரூபாய்.
சரியா எல்லாருக்கும் தெரியும், நானூறு ரூபாய். அந்த நானூறு ரூபாய இரு மடங்காக நாங்க உயர்த்துவோம். அதை உயர்த்தி அதில் இருக்கக்கூடிய மானியத்தை நேரடியாக நாங்கள் மக்களுடைய அந்த வங்கி கணக்குக்கு செலுத்திடுவோம் அப்படின்னு மத்திய அரசு சொல்லிச்சு. யாரு சொல்றா? நரேந்திர மோடி அரசு சொல்லுது. bjp கட்சியினுடைய நரேந்திர மோடி அரசு சொல்லுது. நல்லா உள்வாங்கிக்கணும். அவர் சொன்னதற்கு பிறகு எல்லாரும் ஒருவேளை அது சரிதானோ என்று நம்ம கூட சிந்திச்சிருப்போம். அதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, எரிவாயு சிலிண்டர் ஏஜென்சி நடத்தக்கூடியவர்கள் வந்து அந்த எரிவாயுல இருந்து நிறைய வெளியில விற்பனை செய்து அது வரக்கூடிய மானியங்களை அவர்கள் கைப்பற்றிக் கொள்கிறார்கள். எனவே அது வந்து தனிநபரை வந்து வளர்ச்சி அடைய வைக்குது, மக்களுக்கு அது போய் சேரலன்னு சொன்னாங்க. சரி, இப்போ நானூறு ரூபாய் இருந்ததை முதன் முதல்ல எண்ணூத்தி ஐம்பதா மாத்தினாங்க. அப்போது ஒரு சிலருக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஏறிச்சு. எல்லாருக்கும் கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா தெரியும், இருநூத்தி ஐம்பது ரூபாய் ஏறிச்சு. இன்னைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. பத்து ஆண்டுகள்ல இன்னைக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ரூபா. எவ்வளவு ஏறுது? ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் ஏறுது. சரியா புரிஞ்சுக்கணும். இருநூத்தி ஐம்பது ரூபா நமக்கு ஏத்துற மாதிரி காமிச்சிட்டு அக்கௌண்ட்ல இப்போ ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் ஏத்துறாங்க. காரணம் என்ன சொன்னாங்க தெரியுமா? நாட்டினுடைய வளர்ச்சிக்கு மக்களுடைய பங்களிப்பு வேணும், நாட்டினுடைய வளர்ச்சிக்கு பங்களிப்பு வேணும். சரி, இப்ப நாடு எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு மோடி சொல்லணும்ல. நாடு பத்து ஆண்டுகள்ல இப்படி இருந்தது, நாங்க இப்படி டாப்ல தூக்கி மல்லாக்க பிரட்டி போட்டோம்னு சொல்லணும்ல. ஒண்ணும் இல்ல. நாங்கள் வந்ததற்கு பிறகு நாடு இத்தனை கோடி வளர்ச்சி அடைந்திருக்கிறது, கடன் சுமை இத்தனை கோடி குறைந்திருக்கிறது, கல்வி விகிதாச்சாரம் இத்தனை சதவீதம் கூடியிருக்கிறது, விவசாய உற்பத்தி இத்தனை மடங்கு உயர்ந்திருக்கிறது, இந்திய பொருளாதார வளர்ச்சி இத்தனை சதவீதம் கூடியிருக்கிறது, உலக நாடுகளில் நாங்கள் மேம்பட்டு நிற்கிறோம் என்று எந்த இடத்தை பேசியதை நீங்கள் பார்த்திருந்தா என்றால் கிடையாது. அவரே வாய் வழியே சொல்கிறார், எண்பத்தி இரண்டு எண்பத்தி இரண்டு கோடி பேர் உணவுக்கு, ஒருவேளை உணவுக்கு வழி இல்லாமல் வறுமை கோட்டிற்கு கீழே இருக்கிறார் என்று நரேந்திர மோடி அரசு சொல்லுது. நம்ம சொல்லல, அவங்க தான் சொல்றாங்க. அதுலயும் குறிப்பா நிதியமைச்சர் அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, நாட்டினுடைய எண்பத்தி ரெண்டு கோடி பேர் வந்து வறுமை கோட்டிற்கு கீழே இருக்காங்க, அவங்களுக்கு உணவுப் பொருளை மத்திய அரசு நாங்கள் கொடுக்கிறோம் என்று பேசக்கூடிய இந்த அரசு பத்து ஆண்டுகளில் என்ன புடுங்கி இருக்கு என்று கேட்டா ஒரு ஆணியும் இல்லை. ஆனா மீண்டும் வரான், நாங்க வந்தா அதை செய்வோம் இதை செய்வோம், எங்களுக்கு வாக்குகளை செலுத்துங்கன்னு இப்ப திரும்ப மீண்டும் வரான். அதுக்கு எப்படி கொண்டு வரான்? ஒரு ஆண்டுகளா ஒருவனை உருவாக்கி மெல்ல மெல்ல எல்லா ஊர்லயும் நாமெல்லாம் இந்து நாமெல்லாம் சந்து பொந்துன்னு சொல்லி எல்லா இடத்துலயுமே பிளக்ஸ் போர்டு எல்லாம் வச்சு ஒருவனை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கான். அது எப்படி நிப்பாட்டிட்டான்? மருத்துவர் ஐயா கிருஷ்ணசாமி அவர்களை வந்து அந்த ஒடுக்கப்பட்ட பட்டியல இனத்துல இருந்து உன்னை நான் வெளியேற்றிடுவேன், பள்ளர் என்று சொல்லக்கூடிய அந்த பேர் பட்டியலையும் உன்னை வெளியேற்றிட்டு தேவேந்திர வேளாளர்கள் உன்னை மாத்தி அறிவிச்சு உனக்கு அந்த இடஒதுக்கீடு அந்த அந்த பட்டியலிடத்திலிருந்து உன்னை வெளியே வெளியேற்றிடும்னு சொல்லி அவரை கூட்டணி வச்சு கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளா அவர் முதுவ குனிய வச்சு அவர் மேல ஏறி பல்லக்கு ஏறி நல்லா வந்து பவனி வந்ததுக்கு பிறகு பள்ளர் என்ற பேரிலிருந்து தேவேந்திர குல வேளாளர்ங்கிற அந்த ஒரு பேரை மட்டும் மாத்திட்டு அவருடைய பிரதான கோரிக்கையா இருந்த பட்டியலிருந்து இன்னும் நீக்கல. எப்பேற்பட்ட துரோகி பேருன்னு பாத்துக்கோங்க. அவர் வைத்த கோரிக்கையில் பாதி கூட நிறைவேற்றாது. இன்றைக்கு இந்த தொகுதியில் அவருக்கு சீட்டு கூட கொடுக்காம அப்படியே ஓரங்கட்டி விடுதான். அப்ப எப்பேற்பட்ட கட்சி bjp கட்சின்னு பாத்துக்கோங்க. அவன் தான் திரும்ப வாரான், நாமெல்லாம் சந்து இந்துன்னுக்கிட்டு அவன் நேர்மையான கட்சின்னு கொண்டு வாரான். நேர்மையான கட்சி நாங்க திராவிட கட்சிகளா இருக்கக்கூடிய அண்ணா திமுக திமுக ரெண்டுமே ஊழல் செய்த கட்சி, நாங்க தான் நேர்மையான கட்சின்னு சொல்றோம். சரி, ஏத்துக்குவோம், அவங்க வாதப்படியே நம்ம ஏத்துக்குவோம். நேர்மையான கட்சியா இருக்கிறது உண்மைன்னா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல ஊழல்வாதியா இருந்தா அண்ணா திமுக கூட நீ என்ன மயிருக்கு கூட்டணி வச்ச? அந்த கேள்வி இருக்குல்ல. அண்ணா திமுக ஊழல் கட்சி, ரைட், இது எல்லாருக்கும் தெரியும், தமிழக மக்கள் எல்லாருக்கும் தெரியும், இது நீ சொல்லி தெரிய வேண்டியதில்லை. இன்னைக்கு சொல்ற நீ இருபத்தி ஒண்ணு தேர்தல் நீ எதுக்கு கூட்டணி வச்ச? அப்ப உன் நோக்கம் என்னவா இருக்கு? அப்புறம் நீ என்ன புனிதரு, நாங்க என்ன அண்ணா திமுக என்ன கெட்ட கட்சி? அப்படி கிடையாது. ஊழலினுடைய உச்ச வரம்பே bjp கட்சி தான், bjp கட்சி தான். ஏன்னா திமுக அண்ணா திமுகங்கிற கட்சி அரசு திட்டத்திலிருந்து கலாண்டுச்சு. மோடிங்கிற அரசு அடி வைத்து மக்களுடைய அடி வயிற்றிலிருந்து புடிங்கிச்சு. நல்லா சிந்திச்சு பாருங்க. எல்லாரையும் அக்கௌண்ட் ஓபன் பண்ண சொன்னான். பாமர மக்கள் எல்லாருக்கும் தெரியும். அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்க, உங்க அக்கௌண்ட்டுக்கு பதினஞ்சு லட்சம் நான் டெபாசிட் போடுறேன்னு சொன்னான். சொன்னா எல்லாருக்கும் நினைவு இருக்கும். மீண்டும் ஒரு முறை இப்ப கூட வலையொலி தட்டி பாருங்க. பதினஞ்சு லட்ச ரூபா நான் போடுவேன், எல்லாரும் அக்கௌண்ட் ஓபன் பண்ணுங்கண்ணா. இந்த வீணா போன பேச்சை கேட்டு நம்ம மக்கள் பூரா வரிசையில நின்று வம்படியா நின்று ஐநூறு ஐநூறு ரூபாய் போட்டாங்க. போட்டு நின்ன உடனே ஆறு மாதம் கழிச்சு எல்லா வேலையும் போட்ட வலிச்சு எடுத்து ஐநூறு ரூபாய் கேட்டா என்ன தெரியுமா சொன்னா, நீங்க வரவு செலவு டிரான்சாக்சன் செய்யல, வரவு செலவு நீங்க அதுல வந்து காட்டல. அப்ப வரவு செலவு காட்டாதவங்ககிட்ட நாங்க எப்படி அந்த பணத்தை வச்சிருப்போம்? நாங்க அவதாரமா பிடிப்போம். ஏட்டா முட்டா பேருக்கு பிறந்த முட்டா பேல ஐநூறு ரூபாய் நீ போட்டனா மீண்டும் ஒரு முறை நீ பணத்தை போட்டு செலுத்தவில்லை என்றால் உனக்கு அந்த ஐநூறு ரூபாய் கழிச்சிடும் நீ முதலே சொல்லிக்கணும்டா நாய. ஏன் சொல்லல? சொல்ல மாட்டான். ஏன்னா நம்ம பாமர மக்கள், நம்ம மக்களுக்கு தெரிந்த அரசியல் அவ்வளவுதான். ஆனா அதை எவனாச்சும் ஒத்துக்குவானா? யாருக்கும் ஒத்துக்கிட மாட்டாங்க. இப்ப கேட்டு பாருங்க, அதெல்லாம் மோடி செய்யல, அதெல்லாம் மோடி செய்யல, பேங்க் செஞ்சுமா. பேங்க் யார்கிட்ட இருக்கு? அமெரிக்காரங்களா இருக்கு, ஜோ பைடன் இருக்குது. பேங்க் இந்தியாக்குள்ள தானே இருக்குது, மத்திய அரசு கட்டுப்பாட்டுல தானே இருக்குது. அப்போ ஒட்டுமொத்த நூத்தி இருபது கோடி மக்கள்ல குறைஞ்சபட்சம் எண்பது கோடி பேர்கிட்ட இருந்து ஐநூறு ரூபாய் கலான்ட்டான்னா இவன் களவாணி பேரா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. இவனை செருப்ப கட்டி அடிக்கணுமா அடிக்கூடாது? ஆனா அவன் தான் இந்திய நாட்டினுடைய பிரதமர். நம்புங்க, இன்னுமா அவன் தான் வருவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். சரியா? அப்போ திரும்ப அவனுடைய தேர்தல் அறிக்கையில பத்து ஆண்டுக்கு முன்பு ஒரு அறிக்கையில இன்னும் ஒரு ஒரு வார்த்தையை சேர்க்கிறான்.
சுவிஸ் வங்கியில வந்து பல லட்சம் கோடி காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்கள் முதலீடு செய்திருக்கிறார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த சுவிஸ் வங்கியில் இருக்கக்கூடிய கருப்பு பணத்தை அப்படியே மீட்டுருவோம். இன்னைக்கு வரைக்கும் என்னத்தை மீட்டிருக்கான் யாருக்காச்சும் சொல்ல முடியுமா? bjp கட்சிக்காரங்க இந்த ஊர்ல இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. அவங்க கிட்ட நம்ம வைக்கிற கோரிக்கை தான், நீங்க கருப்பு பணத்தை எத்தனை லட்சம் கோடியை மீட்டு எடுத்து வந்தீங்க, ஏதாவது ஒரு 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 புள்ளி சொல்ல முடியுமானா வாய்ப்பு இல்லை. அப்போ பத்து ஆண்டுகளா இந்திய நாட்டை முழுமைக்குமே ஒரு கட்டுப்பாட்டுல கொடுத்து அந்த நாடை நாடே இல்லாம காடாக்கி குட்டியச்சோராக்கினவன் கையில தமிழ்நாட்டினுடைய பாராளுமன்ற உறுப்பினருடைய அந்த வெற்றியை நம்ம கொடுக்கணுமா? இல்லை பதிமூன்று ஆண்டு காலமாக மக்களை மட்டுமே நம்பி இந்த மண்ணில் திராவிட கட்சிகள், திமுக, அண்ணா திமுக, சாதிய கட்சிகள், தேசிய கட்சிகள், காங்கிரஸ், பாரதிய ஜனதா கட்சி என்று எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் கேடு செய்தது, ஊழலில் திளைத்து நிற்கிறது, எவர் கூட கூட்டணி கிடையாது. எங்களுடைய தத்துவத்தை முன்வைத்து பதிமூன்று ஆண்டுகளாக மக்களை மட்டுமே நம்பி மீண்டும் மீண்டும் அரசியல் களம் காண்கிறோம் என்றால் என் மக்கள் எங்களுக்கு வாய்ப்பு அளிக்கணுமா வேண்டாம்? சிந்திச்சு பாருங்க. அப்ப நம்ம அதைத்தான் கேட்கிறோம். ஏற்கனவே இருக்கிறவன் பெரியவன், அவன் திருடனா இருந்தாலும் பரவாயில்ல, அவன் வந்தா போதும்னு நினைக்கிறோம் பாத்தீங்களா? அந்த இடத்துலதான் அடுத்த தலைமுறை பிள்ளையுடைய வாழ்க்கை பாதிக்கப்படும். அதைத்தான் நம்ம சிந்திச்சு வாக்கு செலுத்தணும். இது வந்து இவர் வெல்லுவாரா அப்படின்னு நினைக்கக்கூடாது. என்னுடைய வாக்கு நல்லவருக்கு, என்னுடைய வாக்கு என் எதிர்கால பிள்ளையினுடைய வாழ்க்கைக்கு அப்படிங்கறத நம்ம தீர்மானிக்கணும். அப்ப என்ன செய்யணும்? அவன் கொடுக்குற ஐநூறு ரூபாய் காசு, அந்த காசு வாங்கிட்டா நம்ம அஞ்சு ஆண்டுகளா நம்மளால வாழ முடியுமா சொல்லுங்க? அவன் கொடுக்குற ஐநூறு ரூபாய் காசு நீங்க கணக்கிட்டு பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபத்தி நாலு பைசா, வெறும் இருபத்தி நாலு பைசா. அந்த இருபத்தி நாலு பைசாவுக்கு அந்த நாய்க்கு நன்றியோட ஒரு தடவை நம்ம வாக்கை செலுத்திட்டு அஞ்சு வருஷமா நம்ம படுத பாடுறது பாருங்க, அரும்பாடுபட வேண்டியிருக்கு. ஒவ்வொரு பிரச்சனைக்கும் போராடி போராடி அழுத்து போயிருக்கு. அப்ப அதை நம்ம சிந்திக்கணும்ல. அப்ப அதற்கான வேலையைத்தான் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் இந்த மண்ணில விதைச்சாங்க. அரசியல் என்பது மக்களினுடைய அத்தியாவசிய தேவை பொருளை இருந்து நம்முடைய வாழ்வாதாரத்துல அதுவும் ஒரு பங்கு. காலையில எந்திரிச்சு நீங்க காலையில வந்து தேநீர் குடிக்கீங்க இல்லையா, அதுல இருக்கிற பால்ல இருந்து தேநீர் தேயிலையில இருந்து அந்த அந்த குவளையில இருந்து வரி போட்டு அத்தனையும் தீர்மானிப்பது அரசியல். அப்ப அந்த அரசியலை தீர்மானிப்பது அரசு, அந்த அரசை தீர்மானிப்பது அடித்தட்டு மக்களாகிய நாம தான். அப்ப நம்ம தான் என்ன செய்யணும்? நம்ம ஆளக்கூடியவர்கள் நமக்கானவர்களா என்பதை பார்த்து நாம் வாக்கு செலுத்த வேண்டும். அந்த பொறுப்பும் கடமையும் மக்களுக்கு நமக்கு இருக்கு என்பதை உணர்ந்து கொண்டு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வேட்பாளர் தம்பி இசை சீசா மதிவாணன் அவர்களுக்கு வாக்கினை செலுத்தி நாம் தமிழர் கட்சி முதன் முறையாக தென்காசி பாராளுமன்றத்தில் வெற்றியினை பதிவு செய்தது என்று ஒரு கருத்தியல் புரட்சியை இந்த மண்ணிலிருந்து விதைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.